எழில் சுடர் சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேலு வந்து வேகமாக வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து சோதனை செய்கிறாங்க. அங்கேன்னு பார்த்தா அந்த இருக்கிறவங்க எல்லோரும் வந்து என்ன சார் எதுக்கு இவ்வளோ அவசரமாக செக் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நானே பெரிய அதிகாரி தான், முதல்ல வந்து இங்கே நீ மட்டும் தான் இருக்கியா இல்லை வேறு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சார் நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக யாரோ ஒருத்தவங்க ஒன்றரை கண்ணில் வந்து எட்டி பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து வேலுக்கு தெரியாமல் டக்குன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கரெக்டாக வந்து வேலு நோட் பண்ணிடுறாங்க. நோட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு பின்னாடியே துரத்திட்டு போயிட்டுருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து வேலு வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு வந்து யார் நீ, என்னை பார்த்து எதுக்கு ஓடிக்கிட்டு இருக்க, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னா கரெக்டாக வந்து வேறு வழியே இல்லாமல் அவங்க பேரை வந்து தமிழ்னு சொன்னோன்னா வேலு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லலாம். ஆஹா, வசமாக சிக்கிட்டாங்க, இந்த தடவை வந்து நிச்சயமாக என்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது சுடர் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அந்த பக்கம் வீட்டில் வந்து என்ன ஜாமான் வந்து ஆசிரமத்துக்கு எல்லாம் செஞ்சு வைக்கணுமோ சாப்பாடு எல்லாமே வரிசையாக கேரியரில் ஃபுல்லாக செஞ்சு முடிக்கிறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு கரெக்டாக பாட்டியம்மா வராங்க. வந்தோடனே பாட்டிக்கிட்ட வந்து என்ன சமைச்சாச்சா அப்படின்னு கேட்டோன்னா, ஆ எல்லாம் சமைச்சாச்சுமா, நீங்கள் வேணால் சாம்பிள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா ஒவ்வொரு கப்பாக எல்லாமே சமைச்சது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்தப்ப வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப அருமையாக இருக்குமா, நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் சமைப்பேன்னு அப்படின்னு சொன்னோன்னா, இருக்கட்டும் பாட்டி, இதனால் என்ன இருக்குது, என் வேலையை நான் கரெக்டாக செய்யணும் இல்லை, செய்கிறத குழந்தைங்களுக்காக தானே அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சந்தோஷமாக வராங்க. மாடியிலேருந்து வந்து கரெக்டாக வந்து இறங்கி நடந்து வராப்புல மனோகரியும் எழிலும். வந்தோடனே வந்து கரெக்டாக பாட்டி சொல்கிறாங்க, சரிப்பா இந்த சாப்பாடெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய்டு எழில் அப்படின்னு சொல்கிறப்ப மனோகரி வந்து நான் குழந்தைங்கள இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பண்ணுறது பேசுகிறது முழிக்காமல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதான் நல்ல சந்தர்ப்பம், குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்து இம்ப்ரெஸ் பண்ணிடணும், பாட்டியையும் சரி எழிலையும் சரி அப்படின்னு. இல்லைவா நீ உனக்கு எதுக்கு சிரமம், வந்து தமிழே பார்த்துக்கட்டும் அப்படின்னு வந்து பாட்டி சொன்னானே, என்ன நீங்கள் நம்பவே மாட்டேங்கிறீங்க, முதல்ல வந்து எழில் வந்து என்னையே தான் குழந்தைங்கள எல்லாத்தையும் பார்த்துக்க சொன்னான், எனக்கு வந்து வேலை நிறையா இருக்கிறதுனால வந்து பார்த்துக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன், பட்டு நீங்கள் வந்து என்னை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்களே, ஏன் நான் பார்த்துக்கூடாதா அப்படின்னோடனே, இப்போ இதுக்கெல்லாம் ஏமா இவ்வளோ பேச்சு பேசுகிற, இப்போ என்ன நீ குழந்தைங்கள பார்த்துக்கணும் அவ்வளோதானே, தாராளமாக பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தமிழை வந்து ஏமா எழில் கூட வந்து நீயும் வந்து ஆசிரமத்துக்கு போய் வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு உன் கையால் ஆசையாக சமைச்சா அந்த குழந்தைங்க சாப்பிட்றத வந்து நீ பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே மனோகரிக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தூக்கி வாரி போடுது. என்ன நம்மளை வந்து இப்படி சொல்லிட்டாங்க, என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லணுன்னா, ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குற குழந்தைங்களை நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து அவங்க கூட அனுப்பி விட்டோன்னே, அட பாவமே இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி தமிழ் போகிறதுக்கு முன்னாடி மனோகரிக்கு குழந்தைங்களெல்லாம் எப்படி பார்த்துக்கணும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து 7:30 மணிக்கெல்லாம் வந்து சாப்பிடணும் குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு ஹோம்ஒர்க் சரியாக செய்ய மாட்டான் கவின், நடம் பிடிப்பான். அடுத்தது அபிக்கு வந்து சப்பாத்தி டால் கொடுத்தா தான் பிடிக்கும். காவியா எல்லாமே செய்வா, பட் இருந்தாலும் வந்து அவள் டக்குன்னு மறந்து போயிடுவா. அந்த சமயத்தில் அவள் ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் டைரியில் நோட் பண்ணி பார்த்துட்டு அவளுக்கு டவுட்டுன்னா கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமாக அஞ்சலி பாப்பா ரொம்ப சேட்டை பண்ணுவாள். பட் எதுவாக இருந்தாலும் வந்து அன்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா அவள் வந்து உடனே கேட்டுப்பா. கரெக்டாக பால் வந்து கேட்பா, கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் செல்வி வந்து சொல்கிறாங்க மனோகரிகிட்ட, ஏம்மா அவள் ஏதோ முதலாளி மாதிரி நீங்கள் ஏதோ வந்து வேலை செய்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஆர்டர் போட்டுட்டு போகிறா பார்த்தீங்களா, எனக்கு என்னமோ வந்து நீங்களே வந்து தேவையில்லாமல் வந்து தலையை கொடுத்துட்டீங்களாக்கும் அப்படின்னு தோணுது. இந்த குழந்தைங்க என்ன சேட்டை செய்ய போகுதோ அப்படின்னோடனே பாட்டி சொல்கிறாங்க, நான் போய் குழந்தைங்கிட்ட வந்து சொல்லிடுறேன், நீ தான் பார்த்துக்க போகிறேன்ட்டு, பட் இருந்தாலும் சேட்டை செய்வாங்க, பார்த்துக்க ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. மனோகரி வந்து செம கடுப்பில் இருக்கப்ப செல்வியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இங்கே வா, ஆவுன்னா தேவையில்லாமல் என்னை பற்றி நீ வந்து கமெண்ட் அடிக்கிறது முதல்ல நிப்பாட்டுன்னு பலாருன்னு ஒரு அடியை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்மளை தான் ஈஸியாக அடிச்சிடுறாங்கன்னு செல்வி வந்து மனசில் வந்து சொல்லிவிட்டு அந்த பக்கம் மேலே போகிறாங்க நம்ம மனோகரி. போனதுக்கப்புறமேட்டுக்கு வந்து குழந்தைங்க எல்லாம் வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல ஹோம்ஒர்க் பண்ணுங்க அப்படின்னோடனே எல்லோரும் உட்காந்து பண்ணுறாங்க. கவின் மட்டும் பண்ண மாட்டான். ஏன் பண்ண மாட்டேங்கிறான்னு, அதெல்லாம் பண்ண முடியாது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பொம்மையை வச்சு விளாண்டுட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அஞ்சலி பாப்பா பால் வேணும் அப்படின்னு சொன்னது, என்னது அப்படின்னோடனே செல்வியை கூப்பிட்றாங்க. செல்வி வரலன்னொடனே இவங்களே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் காவியாவுக்கு ஹோம்ஒர்க் செய்ய தெரில, மேக்ஸு டவுட் இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே சரின்ட்டு வந்து அபியை சொல்ல சொல்கிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீங்களே சொல்லிக் கொடுங்கன்னொன்னே சொல்லிக் கொடுக்குறாங்க. கரெக்டாக வந்து அஞ்சலி பாப்பா வந்து இந்த கிளிப்பு என் தலையில் நிற்கவே மாட்டேங்குது, எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, இதை வச்சு விடுங்க அப்படின்னோடனே வச்சு விட்றாங்க. ஆஹா, இந்த குழந்தைங்ககிட்ட மாட்டிக்கிட்டு வந்து நம்ம சமாளிக்க முடியலையே, என்ன தொண தொணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் காரில் போயிட்டுருக்கணும், தேவையில்லாமல் வந்து வாண்டடாக வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்படி இந்த குழந்தைங்க வந்து சேட்டை பண்ணுதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரில் போயிட்டுருக்கப்போ வந்து கேள்வி மேலே கேள்வி வரிசையாக கேள்வி அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தோன்னா வந்து செம கோவம் வருது. பட் இருந்தாலும் வந்து பேசாமல் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சுடர் வந்து லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்க பார்த்தோன்னா வந்து ஒன்று ரெண்டே ஆப்ஷன் தான், என் காரை நிப்பாட்டிட்டு ஒன்று நீ கீழே இறங்கி போயிடு, இல்லைன்னா வர்ற வரைக்கும் வாய் மூட்டு பேசாமல் வரணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு எழில் சொன்னதை வந்து கேட்டுக்கிட்டு பேசாமல் வந்து காரில் வந்துட்டு இருக்காங்க. ஃபிங்கர் ஆன் my lip, நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்குனதுக்கப்புறம் பேசிக்கலாமான்னு மறுபடியும் திரும்பி பார்க்குறாங்க, முறைக்கிறாங்க. அதோட எபிசோடு அட்டகாசமாக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.